வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி. பிரித்தானியாவில் புகலிடக்கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோரை வேறொரு நாட்டுக்கு நாடுகடத்தும் திட்டம் ஒன்று தற்போது அரசால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகிறது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசு புலம்பெயர்வோர் பிரச்சனையை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. கடந்த மாதம் பிரித்தானிய உள்துறைச் செயலாளர் ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர் ஆணையரை நேரில் சந்தித்து இந்த திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதிலிருந்து இத்தகவல் வெளியாகியுள்ளது. ஐநா அமைப்பும் இந்த நாடுகடத்தல் திட்டத்திற்கு ஒப்புதலளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புலம்பெயர்ந்தோரின் நலன் குறித்து ஐநா சில பரிந்துரைகளையும் முன்வைத்துள்ளது. ஆனால் இந்த திட்டம் எதிர்காலத்தில் பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய நினைக்கும் புலம்பெயர்ந்தோருக்கு தயக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இது ஒரு வெற்றிப்படியாகவே கருதப்படுகிறது. இது போன்ற முடிவுகள் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்தும் பிரித்தானியாவின் முயற்சிக்கு ஒரு புதிய அத்தியாயமாக அமைகின்றன. மேலும் செய்திகள் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொளியை லைக் செய்து பகிரவும். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.